இன்னைக்கு தமிழில் நாலடியாரில் வந்துட்டு கொடுத்துருக்கிற பாடல்களை வந்துட்டு பார்க்கலாம். அதில் நாலடியார் பொறுத்த வரைக்கும் நட்பு, கல்வி இது ரெண்டத்தோட மையக்கருத்தாக வச்சு தான் சமண முனிவர்கள் இயற்றியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பாட்டு வந்துட்டு பார்த்தா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நாயோட கால் மானி நெருங்கி இருப்பான், நாயோட கால் நெருங்கி இருக்கும். அது மாதிரி நமக்கு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நெருங்கி இருப்பாங்களாம். ஆனால் அவங்களால வந்துட்டு ஒரு ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு வந்துட்டு உதவ முடியாதாம். ஆனால் வாய்க்கால் வந்துட்டு பார்த்தா ரொம்ப தூரத்துல இருந்து நீரை கொண்டு வந்து வயலுக்கு பாய்ச்சி அந்த விளைச்சலுக்கு உதவுது. ஆனால் அந்த மாதிரி நம்ம நம்ம தொலைவில் இருக்கிற நண்பர்கள் அந்த நண்பர்களை வந்துட்டு நம்ம நட்பாக்கி கொள்ளணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க இதில். அதுக்கப்புறம் இதில் வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இதில் கல்வியை பற்றி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு கல்வியை வந்துட்டு நம்ம ஒரு பொருள் மாதிரி வச்சுருந்தாலும் யாராலையும் திருட முடியாது. அதை நம்ம பிறருக்கு கொடுத்தாலும் நம்மக்கிட்ட இருந்து அது குறைவாகவே போகாது. ஒரு சிறப்புமிக்க அரசரால் கூட வந்துட்டு அதை கவர முடியாது. அதனால் நம்மளோட குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்துட்டு கல்வியே, மித்ததெல்லாம் வந்துட்டு செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.